பெருமான அருமை அண்ணன் சே துரைமாணிக்கம், திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் கண்ணப்பன்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுதேசி நாயகனுக்கு வீர வணக்கம்,
சுதேசி நாயகனுக்கு வீர வணக்கம்.
இரவு வந்து ஒரு 10 மணிக்கு 10:30க்கெல்லாம் கடையை அடைக்க சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் அம்மா வந்து ஒரு ஜவுளி கடைக்காரரை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவர் ரெக்கார்டை வச்சிருக்கிறத வெளிப்படுத்திட்டாங்க. சிசிடிவி ஃபுட்டேஜை வெளிப்படுத்தவும் அவங்க என்ன பண்ண, அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி கொண்ட உள்ள வச்சு அவர் பேர் அரிமா தமிழ்னு. நன்றி.
இடத்துக்கு நான் போய் அவ்வளோத்தையும் செஞ்சுருக்கோம். இதில் வந்து முழுக்க முழுக்க எல்லாரும் சொல்லுவீங்க தலைவர் ராஜா வந்து இது செஞ்சுருக்காங்க, அப்படி கிடையாது. இதில் வந்து திரைமறைவில் இருக்கிறது வந்து உடன்குடி ரவின்னு. நாங்கள் அங்கேருந்து ஒரு 10 நேரம் அலைஞ்சிருப்போம்னு வைங்களேன். ஆனால் அவங்க இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 நேரமாவது உடன்குடியிலேருந்து இங்கே வந்திருப்பாங்க. எல்லா ஏற்பாட்டையும் பண்ணாங்க. அது இந்த தருணத்தில் வந்து எல்லாரும் அஞ்சலி செலுத்துறதுக்கு வந்த எல்லாரும் நன்றி. இது போக இந்த குடும்பத்தை, அதாவது வெள்ளையனாட்சிக்கு மட்டும் இல்லை, இந்த குடும்பத்தோட நம்ம எப்பவுமே உறுதுணையாக இருப்போம். இந்த
இல்லை, அந்த தீபாவளி முடிச்சுட்டு நான் வர்றேன் அப்படின்னாங்க. நேராக அப்போ வந்து நாகப்பட்டினம் எஸ்பி ஆஃபீஸுக்கு வந்தாங்க. அப்போ வந்து நாகப்பட்டினம் எங்கள் எஸ்பி வந்து சிபி சக்கரவர்த்தின்னு ஒரு சர்வீஸ் பையன், உங்கள் தலைவரோட ஒரு நல்லா பயணம் போகிறதுக்கு, அதாவது டெல்லியில் அகில இந்திய நம்ம மாநாட்டுக்கு தலைவரோட நானும் தலைவர் மட்டுமே இப்போ ஃப்ளைட்டில் போகிறோம். பாக்கி எல்லாரும் ட்ரெயினில் வந்துட்டாங்க. ஃப்ளைட்டில் போகும்போது நான் எனக்கு சொந்த ஊர் தலைஞாயிறு, எங்கள் ஊர் ஐயர்கள்
எப்படி என்றால் தலைவரை வந்து அவர் வாழ்ந்தார், வாழும் காலங்களிலே எளிமையாக நடந்தார். எளிமையாக நடந்த காலங்களிலே எல்லாரிடத்திலுமே ஒரு நல்ல செயல் வித்திட்டார். நியாயமான மனிதர். நாங்களெல்லாம் கூட காமராஜரை கண்டதில்லை, படித்திருக்கிறோம். நாங்கள்.
பணிகளையும் பண்ணணும். இதுக்கு உறுதுணையா இருந்து முத எடுத்த உடனே வேகமா, அதாவது பண நிதி உதவி வேணும்னு கேட்ட உடனே முத முத எனக்கு ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் சவுந்தரராஜன், பொதுச் செயலாளர் மெஸ்மர்காந்தன் எல்லாரும் சேர்ந்து ஒரு இதாக பேசி பிச்சு விலையில தான் வைக்கணும், அவங்க குடும்பமும் சேர்ந்து சொன்ன உடனே அந்த ஒரு வாய்ப்பு.
உங்க முன்னாடி வச்சே போன் பண்ணி அது ஏன் என்ன கவுண்டர் போடலன்னு என்ன கேட்பாரு. வெள்ளையன், நாங்க வணிகர்களுக்கு நிறைய பண்ணியிருக்கிறோம், நீங்க கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே தலைவர் முதல் முதல் கொள்கை சுதேசிய கொள்கை. நாம பிரிட்டிஷ் காலத்துல, பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த காலத்துல சுதேசி விதேசின்னு வந்தது. ஆனா இந்த சுதேசி என்பதன் விரிவாக்கம் பெப்சியை உபயோகிக்க கூடாது என்பது. அதே போன்று சுதேசிய பொருள்களையே நாம் பயன்படுத்த வேண்டும்.
எல்லாரும்.
இன்று எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் நிறுவன தலைவர், வணிகர் சங்கங்களின் பிதாமகன் அண்ணன் வெள்ளையன் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி திருச்செந்தூர் அருகே பிச்சிவிளையில் அவருடைய நினைவிடத்தில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் அரசியல் பிரமுகர்கள் நினைவஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் சார்பாக தமிழக மக்களுக்கும் தமிழக வணிகர்களுக்கும் தமிழக வணிகர் சங்கங்களின் பேரவை தெரிவிப்பது, நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வெளிநாட்டு பொருட்கள் கோக், பெப்சி, லேஸ் போன்ற குளிர்பானங்களையும் தின்பண்டங்களையும் வெளிநாட்டு பொருள்களை அறவே நாம் தவிர்த்து உள்நாட்டு சுதேசிய பொருள்களை வாங்கினால்தான் நம்முடைய நாடு வளம் பெறும், நம்முடைய உடல் நலமும் நன்றாக இருக்கும். அதற்கு தமிழக மக்களும் தமிழ்நாடு வணிகர்களும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் பல்வேறு கோரிக்கைகள் வச்சுருக்கோம். இப்போ குறிப்பாக இப்போ அந்த ஜிஎஸ்டி மறுசீராய்வு பண்ணதில் நாங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை வரவேற்கிறது. அதே நேரத்தில் அத்தியாவசிய பொருட்களுக்கும் உணவு, அரிசி, கோதுமை போன்ற பொருள்களுக்கும் முழு வரி விலக்கு வேண்டும் என்று மத்திய நிதியமைச்சரையும் தமிழக அரசையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்.